வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேனும் தினைமாவும். இது நம்மளோட பாரம்பரிய உணவுகளில் இதுவும் ஒன்று, ஒரு முக்கியமான ஒன்று தான். ஆனால் நிறைய பேரால் இது மறக்கப்பட்ட உணவு ஒன்று. சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். இதை நாங்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்த போகிற தேன் வந்து அடுக்குத்தேன். இதை பொந்து தேன்னு சொல்லலாம். இந்த பபி மரத்தில் ஒரு 4 மாதமாக ஒரு சின்ன பொந்துக்குள்ளே தேன் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் அதை தான் எடுத்து நேரடியாக எடுத்து நாங்கள் அதை யூஸ் பண்ண போகிறோம். நாங்கள் பகலில் இப்போ தேன் எடுக்க போகிறதுனால இதை யூஸ் பண்ண போகிறோம். இது இந்த மாதிரி பாதி தழையை வச்சு பாதி ஓலையை வச்சு நாங்கள் அதை கட்டியிருக்கோம். எதுக்குன்னா கொஞ்சம் தீ பிடிச்சிட்டு இதில் இருந்து வர தீ இந்த இலையை கொஞ்சம் கருக வைக்கும். அதுலேருந்து கொஞ்சம் புகை அதிகமாக வரும். புகை வரும்போது தேன் பூச்சிங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னும் அந்த வாசனையை தேன் பூச்சிகளோட வாசனையை குறைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம அதை டைவர்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு இதை தேன் பூச்சி கொல்லாமல் அதை மயங்க வச்சுட்டோ இல்லைன்னா அதை ஓட வச்சுட்டோ நாங்கள் அதை தேன் எடுக்க போகிறோம்.
காதல் காதல் காதலில் நெஞ்சம் கண்ணாம் மூச்சியாடுதடா. தேடும் கண்ணில் படபடவென்று பட்டாம்பூச்சி ஓடுதடா. எங்கேயோ எங்கேயோ இவனை இவனே தேடுகிறான். தாய்மொழியெல்லாம் மறந்துவிட்டு தனக்குள் தானே பேசுகிறான். காதல் மட்டும் புரிவதில்லை, காற்றா நெருப்பா தெரிவதில்லை. காதல் தந்த மூர்ச்சை நிலை நான் கண்கள் திறந்தும் தெளியவில்லை.
தேன் எடுத்தாச்சு. நல்ல தேன் தான் கிடச்சிருக்கு இந்த சின்ன பொந்துக்குள்ளே. இந்த பாருங்க, இது இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேன் தான். லைட்டாக அதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு. அவ்வளோதான். அடுத்து தினை மாவு ரெடி பண்ணிவிட்டு அந்த உணவு முறை எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். நான் ரெண்டு ரீசனுக்காக இதை நான் அதை வெட்டி தான் ஆகணும். ஒன்று தேன் எடுக்கிறதுக்காக, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. அடுத்து இதை எப்படி காற்று அடிச்சாக்கா பக்கத்து கிணறு இருக்குது. ஸோ கிணறு பக்கம் கண்டிப்பாக இது எப்படி விழுந்துடும். அதனால் நான் இதை வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. தேனும் தினைமாவும் செய்கிறதுக்கு நான் தினைகளில் ஒன்றான சாமையை எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சாமையை நல்லா அரைச்சி மாவாக்குனதுக்கப்புறம் அந்த மாவையும் தேனும் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் தேன் தினையும் ரெடி ஆகிடும். இப்போ தேன் ரெடியாக இருக்குது, மாவும் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செய்ய வேண்டியது தான். நான் வெறுங்கையில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். நான் கை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் செய்கிறேன். நான் தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். இப்போ தேன் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இதை ஸ்பூன்லலாம் பண்ண முடியாது, அதனால தான் நான் இதை கையில் பண்ணுறேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா மாவு ரெடி. இதில் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இதில் தேன் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணாலே போதும். செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதை டேஸ்ட் பார்க்க போகிறேன். நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் நல்லதும் கூட உடம்புகளுக்கு. இது ரொம்ப பெரியவங்க, குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஒரு அளவோடு சாப்பிட்லாம். அவ்வளோதான். இந்த வீடியோ இதோடு முடியுது. இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்தவங்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Bye.